இந்த மாதிரி பாக்கியா முட்டாளாக இருந்தால் வரவங்க போகிறவங்க யார் வேணாலும் ஈஸியாக பாக்கியாவை ஏமாற்றலாம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி தந்திரமாக ஏமாற்றி நம்ம பாக்கியா கிட்டே இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இந்த சுதாகர் வாங்கினாரோ அதே மாதிரி நம்ம பாக்கியாவும் பக்காவாக பிளான் பண்ணி அவர்கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை மறுபடியுமே பார்த்திங்கன்னா பாக்கியா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. முதல்ல நம்ம பாக்கியா செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்வரி பாட்டியையும் கோபியையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணுங்க. வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலை தான். ரொம்பவே எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா பேசி இங்கே பாக்கியாவுக்கும் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை சைன் போடணும் அந்த பத்திரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு சந்தேகமாக தான் இருந்தது. கடைசி நேரத்தில் இந்த சுதாகர் வந்து என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ரொம்பவே ஒரு குழப்பத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த பாட்டி அண்டு கோபி வந்து பேசியே வந்து நம்ம பாக்கியாவை அந்த டாக்குமெண்ட்டில் வந்து சைன் போட வச்சுட்டாங்க. எப்போதுமே இந்த பாட்டிக்கு இதே வேலை தாங்க. பாக்கியா கிட்ட அப்படியே எமோஷ்னலாக பேசி நாடகமாடி அப்படியே பாக்கியாவோட மனசை எப்படினாலும் எல்லா விஷயத்துலையுமே மாற்றிடுறாங்க. இந்த முட்டாள் பாக்கியாவும் பார்த்திங்கன்னா நம்பிட்டு எப்போதுமே இப்படியே இருக்கிறாங்க. கண்டிப்பாக பாக்கியா அவங்களோட கேரக்டரை மாற்றிக்கணும். இந்த மாதிரி ஈஸ்வரி பாட்டியை நம்பிக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா வந்து இருக்கவே கூடாது. இப்போ யார் கஷ்டத்தை அனுபவிக்கிறான் கேட்டால் உன் பொண்ணுக்கு தானே கொடுக்குறேன், என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு ஆசை இல்லையா, அதுக்கு மீறி வச்சுக்கிட்டா வச்சுக்கட்டும் ரெஸ்டாரண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கிலேயே பேசுவாங்க. இதுவே தன்னோட பையனும் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறாங்களே அதை கொடுக்கலாம்ல தூக்கி, அப்படி தான் வந்து சொல்லணும். இன்றைக்கான எபிசோடில் இனியாவோட கல்யாணம் ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்காத விஷயந்தான் இது. ஏன்னா இனியாவுக்கு ஆகாஷ் தான் பேராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் வந்து மொத்தமாக மாறிடுச்சு. கடைசி நிமிஷத்தில் கூட எதுனாலும் ஒன்று நடந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா ஃபேன்ஸு ரொம்பவே வந்து ஆவலாக இருந்தாங்க. பட் எதுவுமே நடக்கலை. இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ ஆகாஷோட நிலைமை என்ன? அப்புறம் எதுக்கு ஆகாஷை வந்து கொண்டு வந்தாங்கப்பா பாவத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த வில்லங்க பிடிச்ச சுதாகர் வந்து கேடி தினமாக எல்லாமே வந்து சைன் வாங்கிட்டார் அந்த டாக்குமெண்ட். அதுவும் வந்து அதில் எதுவுமே எழுத கிடையாது. அது பக்காவாக பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அதில் நம்ம எழுதிக்கலாம் பாக்கியா சைன் போட்டால். ஏன்னா முன்னாடியே வந்து அதில் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க ரெடி பண்ணி அதில் வந்து பாக்கியா வந்து சைன் போட மாட்டாங்களா உண்மை தெரிஞ்சிச்சுன்னா. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த வந்து சுதாகர் பண்ணியிருக்கிறாரு. பாவம் நம்ம பாக்கியா அப்போவே யோசித்தாங்க, இது வந்து தப்பாக தெரியுது, ரொம்பவே ஒரு குழப்பத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி கோபி இருக்கிறாங்களே, ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி தான் ரொம்பவே வந்து பாக்கியாவை வந்து பேசிட்டாங்க. உனக்கு உன் பொண்ணு வாழ்க்கையை விட உனக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியமாக போச்சா, நீ அவள் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா சைனை போட்டுட்டாங்க. அப்புறம் தானே தெரியுது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துட்டு இந்த சுதாகர் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப சீனை போட்டுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட்டையும் காமிச்சிட்டு அவங்க ஆளுங்க கிட்ட இந்த மாதிரி என் சம்மந்தி வீட்டுக்காரங்க அவங்க பொண்ணுக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியா முன்னாடியே வந்து ரொம்பவே கெத்தாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட பாக்கியாவுக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்படியே ரொம்பவே ஒரு ஷாக்கோட நம்ம இந்த சுதாகரை பார்க்குறாங்க பாக்கியா. அப்போ பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு பாக்கியா அப்படியே ரொம்பவே நக்கலாக பார்த்து சிரிக்கிறாரு. எப்படி என்னென்ன நீ பண்ண, எவ்வளவோ உங்ககிட்ட கேட்டு பார்த்தேன் தந்தையா நீனா, எப்படி வாங்கினேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் வந்து சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா அப்படியே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க எல்லா வித்துக்கும் ரொம்பவே இது மிகப்பெரிய ஷாக்காக இருக்கும். செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா என்னக்கா சொல்கிறாரு, அப்போது நீ இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியாக்க கிஃப்டாக கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியா அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா இப்படி வந்து நீ இருக்க, உன்னை இப்படி நான் பார்த்ததே கிடையாதேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் கொடுக்கல அந்த ரெஸ்டாரண்ட்டை, நான் ஒன்றும் கிஃப்டாக ஒன்றும் கொடுக்கல, நேமை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் வந்து சொன்னார். ஆனால் இப்போது இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி என் தலையில் போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா சொல்கிற, என்னக்கா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போவே நீ வந்து உஷாராக இருந்திருக்கணும், அந்த ஆள் தான் வந்து எதுவுமே எழுதாத வெத்து பேப்பரில் நீ சைன் போட சொல்லும்போதே நீ வந்து கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதாக்கா. இப்போ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப இந்த ரெஸ்டாரண்ட்டை நீ இழந்துட்டு உட்காந்துருக்கிறியே, உன் உயிருக்கு மேலே நினச்சியே இந்த ரெஸ்டாரண்ட்டை, இதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, இது உன்னோட உழைப்புக்கா, இதை போயிட்டு ஏமாந்துட்டு நிற்கிறியேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செல்வி இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. அப்போவே நினச்சேன் செல்வி கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நடத்துகிறதே இந்த ரெஸ்டாரண்ட்டை என்கிட்டேருந்து பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு மனசில் வந்து தோணிகிட்டே இருந்துச்சு. இந்த சுதாகர் அதுக்காக தான் எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே என் வீட்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே வந்து இனியா கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வந்து பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு அக்கா நீ உடஞ்சி மட்டும் போயிடக்கூடாது, நீ எப்படினாலும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியுமே வந்து நீ உங்ககிட்ட வந்து வர வைக்கணும், எப்படி உன்னை வந்து தந்திரமாக ஏமாற்றி இந்த சுதாகர் இந்த ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கினாரோ அதே மாதிரி நீயுமே பண்ணு. நேரு வழியில் போனால் கண்டிப்பாக இது கிடைக்கவே கிடைக்காது. அவர்கிட்ட போய்ட்டு நீ ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் கொடுனா கொடுத்துருவாரா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுக்கா. நீ வந்து உடஞ்சி மட்டும் போயிடாத, இதனால ஒரு வழி இருக்கும், நீ வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு கண்ணை தொடச்சிட்டு, சரி செல்வி, எதுனாலும் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் மறுபடியும் வந்து மீட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேகமாக பாக்கியா இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனியா கல்யாணத்தில் நடந்த விஷயங்களையும் ரொம்பவே பெருமையாக பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய குடும்பம், நம்ம இனியா வந்து வாழ போகிறான்னா எவ்வளோ பெரிய விஷயம், அவள் அங்கே ரொம்பவே மகாராணி மாதிரி இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இனியாவை அந்த மணக்கோலத்தில் பார்க்கவுமே பார்த்திங்கன்னா எழில் செல்லிலாம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் குட்டிமா இங்கே எப்படி இருப்பாளோ, அவள் இந்த லைஃப்பை ஏற்றுக்குவாளா, அவள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குவாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி இனியாவை ரொம்பவே மிஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்ததுமே பார்த்திங்கன்னா அப்படியே செம கோவமாக இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா யாருக்குமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியலை. இங்கே எழில் இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாரு, என்னம்மா எதுவும் பிரச்சனையா, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிற, ஏதோ அழுத மணி இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே போச்சு எழில் என் கையை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நேராக பார்த்தீங்கன்னா இங்கே கோபி பாட்டிக்கிட்ட போயிட்டு, இன்னைக்கு உங்கள் சம்மந்தி என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாங்க, வந்துட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா, அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் இனியா கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்துட்டேனா, அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்குமெண்ட்டில் அப்படி தான் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற பாக்கியா, நீ உண்மையாவா சொல்கிற? ஆனால் வந்து நேமை மட்டும் தானே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தார் சம்மந்தி, இப்போ என்ன நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் இன்னும் நான் சொல்கிறத நம்பலையா? நானே ரொம்பவே வயித்தெரிச்சலில் இருக்கேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இப்போது வந்து அது என்கிட்ட இல்லை, இது எல்லாத்தையும் காரணம் நீங்களும் உங்கள் அம்மாவும் தான். அப்போவே வந்து நான் யோசித்து நின்னேன், எனக்கு வந்து தோணுச்சு கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு வில்லங்கம் இருக்கும், இந்த சுதாகர் வந்து அப்பையிலேருந்து வந்து என்னோட ரெஸ்டாரண்ட் மேலே தான் கண்ணாக இருந்தார், நான் கொடுக்கலேன்னு சொல்லிட்டு அவர் இந்த கல்யாணத்து மூலம் கல்யாணத்தை நடத்தி என்னோடய ரெஸ்டாரண்ட்டை வந்து ரொம்பவே சாமர்த்தியமாக பிடுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அப்படியே கோவத்தோடு நம்ம பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ என்ன குடியாக முழுகி போச்சு, பெரிய ரெஸ்டாரண்ட் இது இல்லைன்னா இன்னொன்று, உனக்கு என்ன வந்து வேறு ரெஸ்டாரண்ட்டை வந்து என்ன ஆரம்பிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன உன் பொண்ணுக்கு தானே கொடுத்த, உன் பொண்ணு அந்த பெரிய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கிறா, என்ன வேறு வரதட்சணை எதுவும் கொடுத்தியா, அதுக்கு பிறகு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்ததா நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே அசால்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாக்கியா இருந்துக்கிட்டு பாட்டி அப்படியே முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நான் கேட்டேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என்னை வந்து இப்படியே பேசி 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 தான் என்னை வந்து இப்போது நீங்கள் இந்த நிலைமையில உட்கார வச்சுருக்கிறீங்க. நான் வந்து நானாக சுயமாக முடிவெடுத்திருந்தா கூட நான் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து நின்றுருக்க மாட்டேன், தோற்று போயிருந்திருக்க மாட்டேன். இப்போ நான் அந்த ஆளுகிட்ட வந்து ஏமாந்துட்டு நிற்கிறேன். இது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? நீங்கள் பேசுவீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, உங்கள் பையனுக்கும் உங்களுக்கும் இதுதானே வேலை, என்னை எப்போவுமே மட்டம் தட்டி பேசுகிறது, எனக்கு எதுவுமே வலிக்காதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க, இது எனக்கு எவ்வளோ பெரிய வலி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எழில் செழியன் இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, நான் இதை பற்றி வந்து குட்டிமாட்ட பேசுகிறேன், கண்டிப்பாக வந்து அவள் எதுனாலும் பண்ணுவா மாப்பிள்ளை கிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா இருந்துக்கிட்டு வேணாம்ப்பா, இதை பற்றி எதுவுமே வந்து நம்ம இனியாவுக்கு தெரிய வேணாம், அவள் தெரிஞ்சால் ரொம்பவே மனசு கஷ்டப்படுவா, கடைசி நிமிஷத்தில் கூட வந்து கேட்டா ரெஸ்டாரண்ட் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நான் கல்யாணத்தை நிப்பாட்டவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டா, நான் தான் வேணான்னு சொல்லிட்டு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவள் வந்து வாழவே மாட்டா, மாப்பிள்ளையோட வந்துடுவா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு இது அதுதான் வந்து இனிமேல் லைஃபு, குடும்பம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. இப்போ என்னதாம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் எழில்செழியன் கேட்குறாங்க. யோசிக்கணும், கண்டிப்பாக வந்து ஒரு வழி இருக்கும், அந்த சுதாகர் வழியிலே தான் போயிட்டு நம்ம மறுபடியுமே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமாக பாக்கியா பேசுகிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எழில்செழியனுக்குமே ஒரு தைரியம் கிடைக்குதும், கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செல்வியோட வீட்டை காட்டுறாங்க. இங்கே செல்வி வந்து இனியா மேரேஜை பற்றி வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு மேரேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே ஆகாஷ்னால வந்து சுத்தமாக ஏற்றுக்க முடியலை. ஆகாஷ் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அன்னைக்கு வந்து பேசும்போது கூட இனியா ரொம்பவே வந்து கவலையாக தான் இருந்தா, அவளுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, அவங்க பாட்டிக்காகவும் அவங்க அப்பாவுக்காகவும் மட்டும்தான் இனியா வந்து இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக பண்ணிட்டு போயிருப்பா. இனியா கிட்ட மனசுக்குள்ளேயே மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிரு இனியா, உன் தகுதிக்கு வந்து நான் கரெக்டாக இல்லை, இல்லைன்னா வந்து நான் எப்படினாலும் வந்து முயற்சி பண்ணியிருப்பேன், உன்னை விட்டுருக்க மாட்டேன், நீ என் மேலே இவ்வளோ காதல் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், மற்ற யாருக்கு தெரியுதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவரால் சுத்தமாக முடியலை. அவர் ஃபீல் பண்ணுறதை பார்த்தா தப்பான முடிவெடுக்கிறது கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஆகாஷ் அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் அவரோட கனவை வந்து அவர் நிறைவேற்றணும். அவர் கலெக்டரான்னு சொல்லிட்டு தானே நினச்சிட்டு இருந்தார், சீக்கிரமே வந்து நடக்கணும். இனியாவுக்கு லைஃப் அமைஞ்சிருச்சு, அதே மாதிரி வந்து ஆகாஷும் வந்து ஒரு நல்ல லைஃப் அமைச்சுக்கணும். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோடில் வந்து நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.